Hi friends, welcome back to our channel. So twelfth ஸ்டாண்டர்டுக்கான அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் டைம் டேபிள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் வந்து யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த டுவெல்த் எக்ஸாம் தேர்வில் தவறிய மாணவர்களுக்கு, அதாவது ஃபெயிலான மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாரும் வந்து வருத்தப்பட வேண்டாம். இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நீங்களும் இந்த வருஷமே அடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ இதனால் வந்து ஒரு வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். அதனால் இந்த ஜூன் ஜூலையில் நடைபெற இருக்கக்கூடிய சப்ளிமெண்ட்ரி உடனடி தேர்வை எழுதி நீங்களும் வந்து இதே அகடமிக் இயரில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை போலவே ஸ்கூல் காலேஜ், அதாவது ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் வந்து ஜாயின் பண்ணலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து தேர்வில் தவறிய மாணவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ டைம் டேபிள் வந்து பார்த்துடலாம். எக்ஸாம் டைம் வந்து அதே போல் தான் டென் டு ஒன் ஃபிஃப்டீனு, ஓகேங்களா? அதுதான் வந்து மார்னிங் டைம் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து அதுதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்கள் இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி ஆங்கிலம், இருபத்தி ஏழாம் தேதி maths, zoology, commerce, microbiology, nutrition and dietetics, textiles and dress designing, food service management, agriculture, nursing இதெல்லாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த சப்ஜெக்டில் நீங்கள் வந்து தேர்ச்சி பெறலையோ அதை மட்டும் எழுதுனா போதும். அது வந்து உங்களோட ஸ்கூலை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அது ஸ்கூல் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ ஹால் டிக்கெட்டு, எக்ஸாம் எழுதுறது, அப்ளை பண்ணுறது எல்லா ப்ராசஸும் அது போல் தான் இருக்கும். பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பார்த்தோம்னா communicative English, ethics and Indian culture, computer science, computer application, biochemistry, advance language Tamil, home science, political science, statistics இதெல்லாம் இருக்குது. வொகேஷ்னல் குரூப்ஸ் இருக்குது. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி. அதே ஜூலை ஒன்றாம் தேதி biology, botany, history, business maths and statistics, அதுக்கப்புறம் வந்து basic electronical electronics engineering, civil engineering, automobile engineering, mechanical engineering, textile technology, ஓகேங்களா? ஸோ இது போல் வொகேஷ்னல் குரூப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஜூலை இரண்டு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வந்து ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ், எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில். இது எல்லாமே வந்து உடனடி தேர்வு என்று சொல்லக்கூடிய இந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம், ஓகேங்களா? ஸோ அவர்களுக்கு மட்டும்தான். மறக்காமல் தேர்வில் தவறிய மாணவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப வந்து மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அனுப்புங்க. அவங்க தேர்ச்சி பெற்று இதே கல்வியாண்டில் அடுத்த காலேஜில் சேர சேருவதற்கான நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you.